ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உரிய ஆவணங்கள் இல்லாமல் கொண்டு செல்லப்பட்ட ஆறரை கிலோ தங்கம், இரண்டரை கிலோ வெள்ளிப் பொருட்களை பறக்கும் படை பறிமுதல் செய்திருக்கிறது. அது தொடர்பான காட்சிகளை இப்போது பார்க்கலாம். இது பற்றி விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மணிகண்டன் இணைகிறார். மணிகண்டன், விவரங்கள்.
வணக்கம். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் நேற்று இரவு வாகன தணிக்கையில் ஈடுபட்ட தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் சுமார் ஆறரை கிலோ தங்கம், ரெண்டு கிலோ சில்வர் உட்பட பொருட்களை கைப்பற்றியுள்ளனர். குறிப்பாக வந்து இந்த நிகழ்வு எங்க நடந்தது அப்படின்னா, சிவகாசியில் இருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் நோக்கி ஒரு கொரியர் வாகனம் ஒன்று நள்ளிரவு வந்து கொண்டிருந்தது. அந்த வாகனத்தை சோதனையின் போது கொரியர் வாகனத்தில் இருந்து அட்டை பெட்டியில் சுமார் ஆறரை கிலோ தங்கம், அதாவது எப்படின்னா தங்கமா இல்லாம நகைகள், செயின், நெக்லஸ், தோடு, இந்த மாதிரியான வகைகள்ல சுமார் ஆறு ஆறேகால் கிலோ த தங்கமும் ரெண்டே முக்கால் கிலோ வெள்ளி பொருட்களும் இருந்ததை கண்டுபிடித்தனர். தொடர்ந்து இதற்கான ஆவணத்தை அங்கிருந்த வாகன ஓட்டுநர் மற்றும் அங்கு வாகனத்தில் பயணித்த நபர்களிடம் கேட்டபோது உரிய பதில் வராததால் அனைத்து பொருட்களையும் ஸ்ரீவில்லிபுத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கொண்டு சென்று தேர்தல் நடத்தும் அலுவலரான மாரிமுத்துவிடம் முத்துமாரியிடம் ஒப்படைத்தனர். தொடர்ந்து நடைபெற்ற விசாரணையில் மதுரையை தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய ஐயர் பங்களா என்ற இடத்தில் செயல்படக்கூடிய நகைக்கடை ஒன்று விருதுநகர் மாவட்டத்தில் நகைகளை ஒவ்வொரு வாரமும் சப்ளை செய்து அதன் மூலமாக பணம் பெற்று அந்த வியாபாரத்தை நடத்தி கொண்டிருக்கின்றனர். அதே போலத்தான் நேற்றும் மதுரையிலிருந்து வந்த வாகனம் சிவகாசி சென்று அங்கு நகைகளை டெலிவரி செய்துவிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் ராஜபாளையத்திற்கு டெலிவரி செய்வதற்காக கொண்டு வந்த போது நகைகள் பிடிபட்டதாக தெரிய வருகிறது. உரிய ஆவணங்கள் இல்லாததால் நகைகள் அனைத்தும் வருமான வரித்துறையிடம் ஒப்படைக்கப்படும் என தேர்தல் நடத்தும் அலுவலரான முத்துமாரி தெரிவித்துள்ளார்.
தங்கள் விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.